நான் தான் malar,
நீ
நீ தான் மகுடி. நான் பால் சம்பு எட்டு வர்றேன், எப்படி வாங்குற பார்க்கலாம். டங் டங் டங்.
இப்படி
இப்படியா வாங்குறது? கொண்டா பால் செம்ப. இப்ப நீ தான் malar, நான் தான் மகுடி. எங்க பால் செம்ப கொண்டு வா. இப்ப இப்படி வாங்குற மாதிரி டச் பண்ணணும், டச் பண்ற மாதிரி வாங்கணும். மகுடி ஏதாவது சிலிர்க்குதா?
சொர சொரங்குது.
இது என் கை, malar கைனா சிலிர்க்கும். காலங்காலமா பெரியவங்க அதான் பொண்ணுகிட்ட பால் செம்ப கொடுத்து விடுறாங்க, தெரிஞ்சுக்க.
உனக்கு கல்யாணம் ஆகாமலே முதல்வர் உணவு நிறைய இருக்குண்ணே.
நான் இதை 300-400 tamil படத்துல பார்த்திருக்கேன். கொண்டா பால் செம்ப, கொட்டிராத. இவனை அண்ணேன்னு கூப்பிட வச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்? எங்க காலில் விழு பார்க்கலாம்.
எதுக்கு?
நான்